ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவரியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் மார்ச் மாத பலன். உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்க போகுது, நாலு கிரக கூட்டணி உங்க வாழ்க்கையை எப்படி அமைச்சு கொடுக்க போகுது, இதுக்கான பதிவு தான் இந்த மார்ச் மாத பலன். சுக்கிரன், புதன், ராகு பிளஸ் சூரிய பகவான், கடைசி மார்ச் எண்டுல சனி பகவான் பெயர்ச்சியாகி வர்றார். இந்த கிரகத்தால உங்களுக்கு என்னென்ன பலன் இந்த மார்ச் மாசம் ஸ்பெஷலான ஒரு பலன் இருக்கு பாத்துக்கோங்க. மெயினா நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் வாட்டி இந்த குரு சுக்கிரன் ஜோதிட டிவியை பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ந்து எல்லா கிரக பேச்சு கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், நட்சத்திர பலனும் நான் கொடுத்துருக்கேன். இப்ப லக்ன பலனும் கொடுத்தேன். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுக்குறீங்க. இப்ப இந்த மார்ச் மாசம் என்னென்ன பலன் வரப்போகுது இதுக்கான வீடியோ தான் ஃபுல் வீடியோ. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும் சரி பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய ஆன்மீக பாதை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்க குரு சுக்கிரன் ஜோதிட டிவி சார்பாக இதான் எங்களுடைய நோக்கமே. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய லாபகரமான ராசி எதுனா அந்த கும்பராசி தான். கும்பராசிங்கிறது என்ன சார் சொல்லுவாங்க, ரா லாபகரமான ராசிம்பாங்க. எதுலையுமே தன்மானத்தோட இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த கும்பராசி தான். தன்மானம், தைரிய குணம், எல்லா விஷயத்திலையும் விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க கும்பராசிக்காரர்கிட்ட அதிகமா இருக்கும். எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் தாட்டு கண்டிப்பா கும்பராசியை பொறுத்தவரை இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ராசியில பிறந்துட்டா பாருங்க ஒரு மதிப்பு மரியாதை எல்லார்ட்டையும் இருக்கும். பெரிய அளவுல சாதிப்பாங்க. பிரம்மாண்டமா யோசிக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நிறைய பாருங்க, படிப்பு கல்வியில பெரிய ஆளா இருக்கிறது, ஒரு இடத்துக்கு ஒரு தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே பாருங்க இந்த கும்பராசியுடைய தொடர்பு கண்டிப்பா வரும். கும்ப லக்கணம் கும்பராசிக்காரங்க நம்ம சொல்லலாம். நிறைய கற்பனை ஆற்றல், நிறைய கலை சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இவங்க சிறந்து விளக்கக்கூடிய நபராக இந்த கும்பராசிக்காரங்க இருப்பாங்க. அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாத பலன் நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு கிரக பயிற்சியும் சரி இந்த குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்ம தொடர்ச்சியா கொடுக்குறோம். ஆங்கில மாதம், தமிழ் மாதம், அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திர பலன் நிறைய கொடுத்தோம். நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் இந்த நட்சத்திர பலன் நிறைய கொடுத்துருந்தீங்க.
அது மட்டும் இல்லாம தொடர்ந்து மந்த்லி பலனும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக மறுபடியும் ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கம். யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. அதற்கேத்தாப்புல நம்ம பயணிக்கும் போது எல்லாமே வெற்றியா மாறும். யாருமே தோல்வியை பார்த்தாதாங்க வெற்றியை பார்க்க முடியும். நல்லா பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒரு மனிதன் தோல்வியை பார்த்தாதான் அப்புறம் தான் வெற்றியை பார்க்க முடியும். அந்த காலகட்டத்தில் அந்த கலியுகம் போய்கிட்டு இருக்கு. யாருமே கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது. இப்ப இந்த கும்பராசிக்கு வரக்கூடிய மார்ச் மாசம் எந்த கிரகம் உங்களுக்கு எப்படி சப்போர்ட் ஆகும் பார்ப்போம். அதில் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசிலேயே சூரிய பகவானும் சனி பகவானும் சேர்ந்து சஞ்சார சஞ்சார சிற கும்பராசியில ரெண்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா அதாவது புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான் ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. நான்காம் பாவத்துல பாத்தீங்கன்னா சு அதாவது இந்த குரு பகவான் வந்து ரிஷபராசி சஞ்சாரம் செய்றார். ஐந்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யற மிதுன ராசி. அடுத்து எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சூரிய பகவான் பெயர்ச்சியாகி இரண்டாம் பாவத்துக்கு போவார், அதாவது மீன ராசிக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி ஆறாம் இடத்துக்கு கடக ராசிக்கு வருவார் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம். இது பதினஞ்சாம் தேதி சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இருபத்தி ஆறாம் தேதி பாத்தீங்கன்னா கடகராசிக்கு இந்த செவ்வாய் பகவான் வர்றார். இதுதான் அந்த கிரகத்தோடைய அமைப்புகள். பொதுவா ஜென்ரலா பார்க்கும்போது பாருங்க, கும்பராசிக்கு டைமிங் எப்படி இருக்கும்னா நல்ல ஒரு டைம் தான் நம்ம சொல்லலாம். இங்க பேடு டைம் கிடையாது. ஏன்னா உங்க ராசியை விட்டு இப்ப சனி பகவான் மார்ச் கடைசியில உங்களை விட்டு விலகி போறாரு. அஞ்சு கிரகம் ஒரே பாவத்துல சேரும். சூரியன், ராகு, புதன், சுக்கிரன், சனி பகவான் அஞ்சு கிரகம் ஒரே பாவத்துல, அதுவும் ரெண்டாம் பாவத்துல போய் சேரும்போது ஒரு மனிதனுக்கு பாருங்க ரெண்டு, நாலு, ஏழு, பத்து இந்த கிரகம் எங்க இருந்தாலும் நல்லது மட்டும் தான் பண்ணும், கெட்டதை கொடுக்காது. அப்ப நிறைய பேருக்கு இந்த நல்ல பலன் பார்க்கக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வரும். யாருக்கு? கும்பராசிக்காரங்க. எடுத்தவுடனே இங்க கெட்ட பலன் சொல்லக்கூடாது. ஒரு சில பேர் ஜாதகத்துல நல்லா பாத்துக்கோங்க, இந்த மந்திரி பலன் நான் பே நம்ம பேசுறோம்னா ஃபர்ஸ்ட் உங்க சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணிடுங்க. நமக்கு என்ன திசை நடக்குது, எந்த எந்த கிரகம் புத்தியை நடத்துது மட்டும் பாத்துக்குங்க. சனி புத்தி வருதா மட்டும் பாத்துக்குங்க. ஏன்னா சனி திசை சனி புத்தி, சனி பகவான் ஜாதகம் நல்லா இருந்தா இங்க நல்ல பலன் இருக்கும், நல்லா இல்லைன்னா இங்க இங்க பலவீனமான பலன் இருக்கும். அதே மாதிரி மற்ற கிரகம் உங்களுக்கு நல்ல கிரகமானு பாத்துக்குங்க. உங்க லக்னத்துல இருந்து நம்ம உடம்புல ஒன்பது கிரகங்கள் இயங்குது. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான நேரம் வரும்போது கண்டிப்பா அந்த யோகமான பலனை பார்ப்போம். எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீன காலம் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை சந்திச்சுதான் ஆகணும். அதான் பொது பலன். பொது பலன் எல்லா வீடியும் நம்ம ஏன் கொடுக்கணும்னா இதான் காரணம், ரீசன். சரி, இப்ப எப்படி பலனை கொடுக்க போறாரு நல்லா பாத்துக்கங்க. உங்களுக்கு இந்த சனி பகவான் பாருங்க, பொதுவா அவர் போகக்கூடிய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம், குருவோட சாரத்துல போறாரு. இப்பதான் குரு வக்ர நிவர்த்தியாகி உங்க ராசியை பாக்குறாரு. அதனால நிறைய நல்ல பலனை யாருக்கு நம்ம எடுத்து சொல்லலாம்? கும்பத்துக்கு சொல்லலாம். இனிமே கெட்ட பலனை எடுக்கக்கூடாது. ஜாதகத்துல குரு சனி யாருக்கெல்லாம் யோகமா இருக்கோ சூப்பரான ஒரு டைமை இப்ப அழகா சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார்.
இப்ப என்ன பண்ணுவாங்க கும்பராசிக்காரங்க இப்ப? ஏன்னா இவங்களுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, வேலை உத்தியோகத்துல நிறைய பேருக்கு தடை இல்லாதவங்க கிடையாது. திருமண வாழ்க்கை நிறைய பேருக்கு பாதிப்பை சந்திச்சிருப்பாங்க. திருமணத்துல நிறைய தடைகள் இருந்திருக்கும், இல்ல வேலை உத்தியோகத்துல தடை இருந்திருக்கும், இல்ல கடன் பிரச்சனை, பொருளாதார வருமான பிரச்சனை, யார் ஜாதகத்துல சனி சரியில்லையோ ரெண்டரை வருஷம் படுத்தி விட்டாரு, இது மாதிரி தடைகளை சந்திச்சிருப்பாங்க. அது இல்லாம இந்த இப்ப சூரிய பகவான் வந்தாரு, அந்த சூரியன் சனியும் சேர்ந்துட்டா பாருங்க, கொஞ்சம் ஒரு மந்தமான தன்மை இதுக்கு முன்னாடி கொடுத்தாரு. ஆனா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கு. அதாவது இந்த கும்பராசியை பொறுத்தவரை நல்ல டைம் உங்களுக்கு வேலை செய்யும். இனிமே நீங்க பட்ட கஷ்டத்துக்கு நல்ல பலன் இருக்கு. ஏன்னா எனக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது கும்பராசி சொல்றேன். ஏன்னா வேலையில பிரச்சனை, திருமணத்துல பிரச்சனை, படிப்புகளில பிரச்சனை, தொழில பிரச்சனை, எல்லாமே நிறைய தடையில சந்திச்சுட்டே இருந்தாங்க. ஏன்னா இனிமே பார்க்க மாட்டாங்க. இனிமே எதிர்காலம் நல்லா இருக்கு. ரெண்டாம் இடத்தை சனி போனா வருமானத்தை கொடுப்பாரு. அந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தினால் நிறைய ஒரு நல்ல அனுபவம் இருக்கும். அது இல்லாம இந்த ராகும் சேர்றாரு, இந்த சூரிய பகவான் சேர்றாங்களா, நிறைய பேருக்கு திருமண பேச்சு பேச ஆரம்பிச்சிருவாங்க. திருமணம் நடக்காதவங்களாம் காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே கைக்குடி வரக்கூடிய அமைப்பு வரும். குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கருத்தரிச்சிரும். சனி பகவான் போய் தொட்டுட்டாருன்னா புதனை தொட்டாவே குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும் கும்பத்துக்கு. எப்ப இந்த மார்ச் மாசம் கடைசிக்கு அப்புறம் பாருங்க, நிறைய குழந்தை பாக்கியம் சந்தோஷம், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் கைக்குடி வரும். படிக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய பேருக்கு அரசாங்க வேலையை நம்ம கேரண்டியா எழுதி கொடுக்கலாம். ஜாதகத்தோட லக்னத்தோட சூரிய பகவான் தொடர்பு இருந்தா இப்ப கும்பராசியை பொறுத்த அனைவருக்குமே அரசாங்க வேலை அனுகூலமா அமையக்கூடிய நேரம் வரும். இங்கே வேலை பார்த்தாலும் சரி, இல்லை வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இல்லை வேற இடத்துல வேலை பார்த்தாலும் சரி, வேலை உத்தியோக இடமாற்றம் கண்டிப்பா உண்டு. நூத்துக்கு நூறு பர்சன்ட் நல்லதா வேலையா நீங்க அமைச்சுக்குங்க. அதை அதாவது நல்ல வேலையா அமைச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய தடைகளை சந்திச்சுட்டீங்க, இனிமே சந்திக்க மாட்டீங்க. இப்ப வீடு, இடம், பூமி, நிறைய சகோதர சகோதரி உறவு, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, தொழில் பிரச்சனை இருந்துச்சா இல்லையா கேட்டா சொல்லுவாங்களே, இனிமே இருக்காது. தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். வேலை உத்தியோகம் வெளிநாட்டுல வேலை போகலாம், வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம். வேலை மாற்றம் கண்டிப்பா சிறு மாற்றம் வரலாம், அது நல்லதா வரும். எதிர்பார்த்த அளவுக்கு நல்லா ஒரு பிரம்மாண்டமா வரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா அந்த ஐந்து கிரக கூட்டணியால் உங்க வாழ்க்கை மாறுது. அதே மாதிரி பாருங்க, இனிமே வெளிநாடு வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்கக்கூடிய யோகம்லாம் கண்டிப்பா வரும். லாப வருமானம் சூப்பரா இருக்கும். பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம், லாபம் சார்ந்த விஷயம், நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றத்தை வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு மெயினா அந்த கமிஷன் ஏஜென்சி, அடுத்து பார்த்தா அந்த ரியல் எஸ்டேட், அடுத்து பார்த்தீங்கன்னா பொதுவாக அந்த கெமிக்கல் சார்ந்த துறை பார்க்கக்கூடிய நபர்கள், ஐடிஐ ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, நெருப்பு சார்ந்த துறை, இரும்பு சார்ந்த துறை பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா இருக்குது. பேங்க்ல வேலை பார்க்குறவங்க இவங்கெல்லாம் லைஃப் நல்ல ஒரு மாற்றத்தை அழகா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாங்க. அதாவது இந்த கும்பத்தை பொறுத்தவரை தடைகளை தாண்டி இனிமேல் ஜெயிப்பீங்க. இந்த கிரகத்தோட வச்சு நம்ம சொல்றோம், நல்ல ஒரு மாற்றமா இருக்குது. பெண்களுக்கும் நல்ல ஒரு அனுபவமா இருக்கு. நிறைய பேர் திடீர் லாட்ரி யோகம், ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து நிறைய பேர் இந்த கும்பராசிகரை எடுங்க, பயங்கரமான யோகம் இருக்குன்னா ரெண்டாம் இடத்துல இவ்வளவு கிரகம் இணையுதுங்க. இப்ப வெளிநாடு வெளியூர் மூலமா காசு பணம் நிறைய பேருக்கு சேரலாம், நிறைய அமைப்புகள் வரலாம், பார்த்துக்குங்க. கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம் இது மட்டும் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு.
அடுத்து பாத்தீங்கன்னா நட்சத்திர ரீதியில பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா இந்த வரக்கூடிய நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க. தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். எதுவுமே விடாம முயற்சி பண்ணுவாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, உடல் ரீதியா மன ரீதியா ஒரு குழப்பம் இருந்துச்சு. தொழில் ரீதியா உத்தியோக ரீதியா சரியா இல்லை அவிட்டத்துல பிறந்தவங்க. இனிமே நல்லா இருக்கும் உங்களுக்கு. இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே நல்லா இருக்கும். இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் சுப செலவு, சுபகாரியங்கள், திருமண பேச்சு, கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம் இது எல்லாமே சூப்பரா இருக்கு. ஏன்னா அவர் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. இப்ப தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு, அந்தஸ்து, கௌரவம் சார்ந்த விஷயம், காக்கி யூனிஃபார்ம் போட்டு மருத்துவ வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கட்டிட சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நெருப்பு சார்ந்த துறையில பணிபுரிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு டைமா இருக்கும் அவிட்டத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க லைஃப் சூப்பரா இருக்கு. ஏன்னா உங்க எதுவுமே பிரம்மாண்டமா யூஸ் பண்ணுவாங்க, நிறைய கற்பனை திறன் நல்லா இருக்கும், நல்லா ஒரு கலைகளை விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. இனிமே வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா வரக்கூடிய நேரம் வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா வருது. பாத்துக்கோங்க. இந்த சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பிரம்மாண்டமான பிரம்மாண்டமா சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். பிரம்மாண்டமா சிந்திச்சுதான் ஒரு விஷயத்துல இறங்குவாங்க. இனிமேல் லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். நீங்க வாழ்க்கையில எந்த ஒரு தடையா வந்தாலும், ஏன்னா எதிரி, பகை, கடன், பிரச்சனை, வம்பு, வழக்கு எல்லாமே இருக்கும். இனிமே இருக்காது சதயத்துல பிறந்தவங்களுக்கு. ஏன்னா ராகு பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் உங்களுடைய சனி பகவான் கால்களை போறதுனால நல்ல ஒரு மாற்றத்தை அழகா கொடுத்துருவாரு. லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியூர்லாம் சூப்பரா இருக்கும். அடுத்து பார்த்தா இந்த புரட்டாசி பிறந்த எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் ரொம்ப நாகரிகமா இருக்கக்கூடிய குணமும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே வீடு, வண்டி, வாகனம், பூமி, வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த உயர் பதவி சார்ந்த விஷயம் இது எல்லாமே சூப்பரா இருக்கு. எல்லா ஒரு தொழிலையுமே நீ ஜெயிக்கக்கூடிய நேரம். ஒரு தொழில், வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அடுத்து வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம், நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, ஆஹ் படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றம் வரும். அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலை, அரசு மூல அனுகூலங்கள் இது எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு அதிகம் அந்த புரட்டாசி பண்ணது சூப்பரா இருக்கு. வரக்கூடிய மார்ச் மாத பலன் கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.